Thaiveedu, செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: மலையக மக்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்த கலையாக காமன் கூத்து. பகுதி ஒன்பது. எழுதியவர் அருணாச்சலம் லட்சுமணன். வாசிப்பவர் ஜேமா. தீர்மானம் மிக்க முடிவை ரதியிடம் எடுத்துரைக்கும் முனைப்பு மதனிடம் நிறையவே காணப்படுகிறது. ரதியானவளும் இந்நிலையில் தன் எண்ண கருத்துக்களை மதனுக்கு எடுத்து கூற விளைகிறாள். வாழ்வியல் யதார்த்தத்தின் படிமங்களை போதிக்கும் பிரயத்தனத்துடன் உதாரணங்களை முன்வைக்க துணிகிறாள். என்னை விட்டு செல்லும் போது என் மீதுள்ள ஆசையையும் விட்டுத்தான் செல்வீரோ என அழுத்தமாக வினா தொடுக்கிறாள். இதன் தொடர்ச்சியாக இயற்கையோடு கூடிய தொடர்பு நிலைகளை எடுத்துரைத்து மதனுக்கு போதிக்கும் முயற்சியை தொடர்கிறாள். பூவிலிருந்து வாசம் பிரிந்து செல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? உயிரினங்கள் நாக்கு அனுபவிக்கும் ருசிகளை தவிர்த்து இயங்குமா? நிலத்திலிருந்து புழுதி விலகி நிற்குமா? மரத்திலிருந்து நிழல் ஒதுங்கி நிற்பது முறையா? பசு தன் கன்றை ஒதுக்கி வைக்குமா? புனுகில் இருந்து வாசம் தள்ளி நிற்பதில்லையே. தினைப்பயிர்களை தின்பதை கிளிகள் தவிர்த்து நிற்குமோ? பூசையின் பயனை அருளிலிருந்து அப்புறப்படுத்த முடியுமா? பூனை எலியை தின்பதை நிறுத்திவிடுமோ? தேனிலிருந்து வண்டுகள் பிரிந்து நிற்குமா? மனதிலிருந்து புத்தி விலகி நிற்பது முறையாகுமா? சக்தியிலிருந்து சிவன் பிரிந்து நிற்பது உலக இயக்கத்திற்கு ஏற்றதாகுமா என்ற தொடர்நிலை வினாக்களை வினாவுகிறாள். இறுதியாக ஒரு நல்ல புருஷன் தனது துணையானவளை விட்டு செல்வானா என ஆத்திரம் கலந்த தொனியில் கேட்கிறாள். இந்திரனின் சூழ்ச்சிக்குள்ளே அகப்பட்டு வாழ்வை சிதைத்து விடாமல் இல்லறத்தை சிறப்பாக அனுபவிப்போம். மன்னவா, நீர் போக வேண்டாம் என மன்றாடுகிறாள். ரதியின் கோரிக்கையை செவிமடுத்த மதன் ராமாயண கதையின் மேற்கோள்களை எடுத்துரைத்து தன் நிலைப்பாட்டை கூற விளைகிறான். அயோத்தியை ஆண்டு வந்த தசரதன் தான் பெற்ற தவத்தால் அந்த ராமனையும் மகனாக பெறுகிறான். ராமன் வில்வளைத்து மாலையிட்டு சீதையை மணம் புரிகிறான். கைகேயியின் பாதகத்தால் மனைவி சீதையும் தம்பி லக்ஷ்மணனும் இணைந்து வனவாசம் அனுபவிக்கிறார்கள். இக்காலகட்டத்தில் ராமன் அதர்மத்தின் வழி செல்லும் தாடகை, சூர்பனகை, வாலி, கும்பகர்ணன், ராவணன் ஆகியோரை மாய்த்து இலங்கையை கைப்பற்றி அதனை பெரும் படையினருடன் விபீஷணனுக்கு கொடுத்தருள்கிறான். தனது காலத்தில் நன்மை பயக்கும் செயல்களை செய்ய அவன் தவறவில்லை. தன் பொறுப்பை உணர்ந்து செயல்பட்ட ராமன் பல தியாகங்களை செய்கிறார். பின்னாளில் சீதையுடன் கூடி அயோத்தியில் ஆட்சி பீடம் ஏறி செம்மையாக ஆட்சி புரிந்துள்ளார். இப்படிப்பட்டவரின் முன்மாதிரியை யான் பின்பற்றுதல் தவறில்லையே. அது போக அந்த ராமனின் அருளாசியும் எனக்குள்ள நிலையில் நான் எப்படி தோற்பேன்? இந்நிலைகளை அறிந்து என்னை மகிழ்வோடு வழி அனுப்ப வேண்டும் என மதன் ரதியிடம் கோரிக்கை விடுக்கின்றான்.
மேற்குறித்த இராமாயண பாத்திரங்களில் சூர்பனகை, வாலி, கும்பகர்ணன், ராவணன் ஆகிய பாத்திரங்கள் குறித்த அவதானம் பரவலாகவே அறியப்பட்டதாக காணப்படுகின்றன. மாறாக இராமாயணத்தில் துணை கதாபாத்திரமாக வருகின்ற தாடகை பாத்திரம் தொடர்பான அவதானம் குறைவாகவே காணப்படுகின்றமை அவதானத்திற்குரியதாகும். கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் தாடகை வதை படலம் எனும் பகுதியில் இடம்பெறும் தாடகை எனும் பாத்திரத்துடன் தொடர்புபட்டு காமன் கூத்தில் கதையம்சம் இணைக்கப்பட்டுள்ளது. இப்பாத்திரம் ராமனின் அவதார நோக்கத்தை வலியுறுத்தும் நோக்கில் இணைக்கப்பட்ட முதல் கதாபாத்திரம். தாடகை பாத்திரம் கொடூரமான உருவத்தோடும் தீய குணாம்சங்களுடனும் கூடிய பாத்திரம். அகத்தியரின் சாபத்தால் அரக்கியாக மாறும் தாடகை பல்வேறு இழி செயல்களையும் செய்பவளாகவும் ஏனையவர்களுக்கு தீங்கிழைப்பவளாகவும் காணப்படுகிறாள். விஸ்வாமித்திரரின் வேள்வியை குழப்பும் முயற்சியின் போது ராமனால் கொல்லப்படுகிறாள். தன் தவறை உணர்ந்த தாடகை ராமனிடம் சாப விமோசனம் வேண்டுகிறாள். அதன் பயனாகவே தென்கிழக்கில் உதிக்கும் நட்சத்திரமாக தாடகை வள்ளி எனும் நாமத்திற்குரியவள் ஆகிறாள். ராமாயணம் குறித்து ஆழமான பார்வையை செலுத்த வேண்டிய ஆர்வத்தை தூண்டும் வகையில் இவ்வாறான விடய பரப்புகள் காமன் கூத்தில் இணைக்கப்பட்டுள்ளமை அவதானத்திற்குரியதாகும். திருஞான சம்பந்தரால் போற்றப்பட்ட ஒருவராக சிறுதொண்டர் நாயனார் விளங்குகிறார். சிறுதொண்டர் வாழ்ந்த ஊரில் எழுந்தருளிய சிவபெருமானை ஆராதிக்கும் வகையில் திருஞான சம்பந்தரால் பதினொரு பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. அவற்றுள் பத்தாவது பாடல் மாத்திரம் கிடைக்கப் பெறவில்லை. அப்பாடல்களுள் எடுத்துக்காட்டாக பின்வரும் பாடலை குறிப்பிடலாம். செந்தன் பூம் புனல் பரந்த செங்காட்டங்குடிமேய வெந்த நீரணிமார்பன் சிறுதொண்டனவன் வேண்ட அந்தன் பூங்கலிக்காழி அடிகளே அடிபரவும் சந்தங்கொள் சம்பந்தன் தமிழுரைப்போர் தக்கோரே. படைத்தளபதி பரஞ்சோதியராக அறியப்பட்ட திருத்தொண்டர் நரசிம்ம பல்லவரின் போர் முனையில் நின்று பல்வேறு வெற்றிகளை குவித்த ஆளுமையாக விளங்கியவர். சிவன் மீது கொண்ட பக்தியினால் அரச பணியில் இருந்து விலகி திருச்செங்காட்டு திருக்குடிக்கு சென்று சிவபணியில் ஈடுபட்டவர். தினமும் சிவனடியார் ஒருவருக்கு உணவளித்த பின்னரே உணவு உண்பதை வழமையாக்கிக் கொண்டவர். இப்பணியில் ஈடுபட அவருக்கு மனைவியின் ஒத்துழைப்பும் பரிபூரணமாகவே கிடைக்கப்பெற்றுள்ளது. இத்தம்பதியினருக்கு சீராளன் என்ற பெயரில் மகனும் இருந்தான். இத்தம்பதியினரின் பக்தியின் வெளிப்பாட்டை சோதித்து அருள சிவபெருமான் திடம் கொள்கிறார்.
பசியில் சோர்ந்து துவண்டு இருப்பது போல உருவத்தோடு சிறுதொண்டரின் வீட்டின் முன் சிவன் காட்சியளிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து முத்தரப்பு உரையாடல், உனது மகனையே கொன்று உணவாக்கித் தர வேண்டும் என்று சிவனடியார் உருவில் வந்த சிவனின் வேண்டுதல் சிறுதொண்டரினால் நிறைவேற்றப்படுகிறது. பின் சிவன் தம்பதியினருக்கு காட்சி கொடுத்து மகனை மீளவும் உயிர்ப்பித்த செயற்பாட்டுடன் சிறுதொண்டர் புராணம் நிறைவு பெறுகிறது. இவ்வாறெல்லாம் திருவிளையாடல் புரியும் சிவன் உன்னை கண்டால் நிச்சயமாக எரித்து விடுவார் என ரதி மொழிகின்றாள். காமன் கூத்து ஆன்மீகத்துடன் தொடர்புடையது என்பதை இது உறுதிப்படுத்தி நிற்கிறது. ரதியின் மொழி கேட்டு மதனின் பதில் கிருஷ்ணரின் அவதாரத்தை மேன்மைப்படுத்தும் முனைப்போடு அமையப்பெறுகிறது. பொதுவாக சைவ வைணவ மதங்களுக்கிடையிலான மேன்மையை பரிசோதிக்கும் முனைப்போடு இடம்பெறும் காமன் கூத்தின் வகிபங்கு முக்கியமானது. காதலி ரதிதேவி பத்தினியே என் மொழிகள் என கூறி மகாபாரத கதையை தொடக்கத்திலிருந்து மதன் எடுத்துரைப்பதை அறிய முடிகிறது. பஞ்ச பாண்டவர்கள் பிறப்பு தொடக்கம் அவர்கள் வில்வித்தையில் தேர்ச்சி பெறுவது வரை எடுத்து காட்டப்படுகிறது. அவ்வாறே திரௌபதியை ஐவரும் மணம் முடித்தமையும் பின்னர் சகுனியின் சூழ்ச்சியால் திரௌபதிக்கு நேர்ந்த நிலைமை குறித்தும் காமன் கூத்து விளக்கி நிற்கிறது. மீளவும் பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் செய்த உதவியை கூறி வெற்றி வாய்ப்பது வரையில் கிருஷ்ண அவதாரத்தின் மகிமையை வலியுறுத்தப்படுகிறது. இவ் ஆளுமை படைத்த அவதாரத்தின் ஆசியும் அருளும் தனக்கு இருக்கும்போது எனக்கு எதுவும் நிகழாது என நம்பிக்கை தெரிவிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாலன் பிரகலாதனுக்காய் கோலமாய் இரணியனை பங்கமாய் கொன்ற மாய நரசிங்க ரூபமாக வந்தோன் படுபாவி ராவணனை இடிபோல் நின்று கொன்று பரிஞ்சீவி விபூஷணருக்கு சிரஞ்சீவியும் கொடுத்து பாரிலனுமந்தனுக்கு நயந்து மோசம் அளித்தோன் பரமபிரமான ரூபன் வரம் கொடுக்கும் பரந்தாமனை அவன் பண்ணும் கோலத்தை நம்மால் எண்ண முடியாது. கண்ணன் பக்கத்திலே இருக்க அந்த முக்கண்ணன் என்ன செய்வான் என கூறி ரதியிடம் விடை கொடுக்க வேண்டுமென வலியுறுத்துகிறான் மதன். இதுபோல சிவனின் திருவிளையாடலின் மகிமையை ரதிதேவி எடுத்துச் சொல்கையில் அதனை பலவீனப்படுத்தும் வகையில் மதனின் செயற்பாடுகள் காணப்படுகின்றன. பாண்டிய மன்னனின் ஆட்சியின் போது செம்மண செல்வியிடம் பிட்டு வாங்கி தின்று மண் சுமக்கும் பொறுப்பை சிவன் ஏற்றுக்கொள்கிறார். கடமையை முறையாக செய்யாததன் நிமித்தம் மன்னனிடம் பிரம்படிப்பட்ட கதையை மிக நையாண்டியாக மதன் எடுத்துரைக்கின்றான். அவ்வாறே கண்ணப்ப நாயனார் கதையையும் எடுத்துரைத்து அவ்வாறான வேடன் ஒருவனிடம் அடிபட்ட கதையையும் ரதியிடம் மதன் கூறுகிறான். வெந்த பிணங்களையெல்லாம் இன்பத்தோடு தின்றவனாகவும் சித்தரிக்கும் முனைப்பும் கவனத்திற்குரியதாகும்.
சிறுதொண்டனார் நாயனாரின் பிள்ளையை கறியாக சமைத்து உண்ணுவதற்கு முயற்சித்தவராகவும் குற்றம் சுமத்துகிறான். பத்மாசூரனுக்கு பயந்து திரிந்தவராகவும் எடுத்துரைக்கின்றான். அதன் தொடர்ச்சி நிலையினை பின்வரும் பாடல்கள் விரிந்து செல்கின்றன. பத்தினிமார் தனையளிக்க அவன் பிச்சாண்டி யான வண்டி, அன்று விசயன் கையில் அவன் நின்றடி பட்ட வண்டி, ஆனை புரிந்த வண்டி மானை தரித்த வண்டி, மாமயிலோர்க்காக கடல் மதுவை எடுத்த வண்டி, சடையை விரித்த வண்டி சுடலை சாம்பல் அணிந்த வண்டி, சங்கையன்றி சிரசில் பெண் மங்கையை சுமந்த வண்டி, இங்கிருந்த ஓடெடுத்து அவர் இறந்த முது உண்ப வண்டி, இறந்து அன்பர் வரங்கேட்டால் மனையாளையே தந்த வண்டி, அவருடைய தன் சமர்த்தை அதிசயமாய் சொல்ல வந்தாயடி எனவும் சிவனை நிந்திக்கும் மதனின் வரிகளும் குறிப்பிடத்தக்கதாகும். மதனின் இவ்வரிகள் ரதியிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய நிலையில் ரதியானவள் மதனை நோக்கி பின்வருமாறு கூறுகிறாள். என் குலத்தை சின்னமென்றீர், நான் உன் குலத்தை சொல்கிறேன் கேள். இடையர் பதிதோறும் அவர் வெண்ணெய் திருடி இரவில் பதிமார்கள் அவரை உரலோடு கட்டி வைத்து இடைச்சி சிறுமத்தால் அவளடித்த அடியும் பட்டு ஏட்டுக்கடங்காத அந்த மாட்டுப் பொங்கல் சோறு தின்று எகுந்த கோவர்த்தனகிரியை அவர் பிடித்தார் குடையாக. இரணியனுக்கு பயந்து முன்னகரக் கடல் போய் ஒளிந்தார். இரணியனுக்கு பயந்து அவர் நரசிங்கமாக வந்தார். ஏறுமந்த அர்ச்சுனன் தேர் சாரதியாயுன் தகப்பன் இடையர் வம்சத்தில் பிறந்த இன்பமுள்ள என் கணவா, இந்திரலோகம் போனால் உம்மை தந்திர வித்தை செய்திடுவார் என பதிலுக்கு ரதியானவள் கிருஷ்ணரை பழித்து கூறுவதும் அவதானத்திற்குரியதாகும். மதன் ரதி இருவருக்கும் இடையிலான தர்க்கம் தொடர்கின்ற நிலையில் ஒருவரை மிஞ்சிய வகையில் தங்களின் கருத்துக்களை பரிமாறிக் கொள்கின்றனர். வாதங்கள் விவாதங்களாக தொடர்கின்றன. ஒருவரின் கருத்துக்கு மற்றவர் விட்டு கொடுத்து அணுகுதல் வேண்டும் என்ற பண்பு இங்கு அடியோடு மறுக்கப்படுகிறது. இத்தர்க்க நிலை கணவன் மனைவியினிடத்தே காணப்படுவது சிறப்பு அல்ல என்ற படிப்பினையும் வலியுறுத்தப்படுகின்றமை அவதானத்திற்குரியதாகும். கருத்து பரிமாறலின் உச்ச நிலையில் இருவரிடத்தேயும் ஆத்திரப்படுகின்றனர். அது வெஞ்சினமாக வெடிக்கவில்லை. ஆயினும் இருவரது தர்க்க நிலையின் உச்சம் பதிலுக்கு பதில் என்ற நிலையில் தொடர்கிறது. அண்ணாவியரால் மேற்குறித்த விடயங்கள் பாடலாக எடுத்துரைக்கப்படுகின்ற போது இரு பாத்திரங்களின் ஆட்டம் அரங்கை களை கட்டுவதாக அமையப்பெறும். பதிலுக்கு பதில் என்ற வகையில் இருவரது உரையாடல் பாங்கும் முக்கியமானது. ரதி மதனுக்கு அறிவுரை சொல்லும் முனைப்பில் நரேந்திரன் கதையை கூறுவதும் ரசிக்கத்தக்கதாக காணப்படுகின்றது. நரேந்திரன் அரசனுக்கு சாரங்கன் என்றொரு மகன் இருந்தான். மகன் திருமண வயதை அடைந்தவுடன் சித்ராங்கி எனும் பெண்ணை தெரிவு செய்து அழைத்து வருகிறார்கள். மகன் சாரங்கன் வேட்டைக்காக தொலைதூரம் சென்றுள்ள நிலையில் சித்ராங்கியின் அழகில் மயங்கி தாமே அப்பெண்ணை அடைவதற்கு நரேந்திரன் விரும்புகிறான். அதன் பின்னர் இடம்பெறும் நிலையினை எடுத்து கூறிய நிலையில் நான் நல்ல புத்தி தானுரைத்தால் சின்ன புத்தி நீர் நினைத்து என்னை கண்டிக்கிறீர் என ரதி கூறுவதையும் அறிய முடிகிறது. இந்நிலையில் மகாபாரத கதையில் நிகழும் சம்பவங்களை சபையோருக்கு எடுத்துரைக்கும் முனைப்பு கவனத்தை பெறுகிறது. மதனுக்கும் ரதிக்கும் இடையிலான உரையாடல் இதனை தெளிவுபடுத்துகிறது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த மோதல்களையும் முரண்பாட்டு நிலைகளையும் எடுத்துரைக்கும் இதிகாசம் மகாபாரதமாகும். வியாச முனிவர் சொல்ல விநாயகர் எழுதியதான நம்பிக்கை தொடர்கிறது. அஸ்தினாபுரத்தை ஆண்ட குரு வம்சத்தினருடைய கதையான பாரதம் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு ஆகிய நோக்கங்களை தெளிவுறுத்துகிறது. திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரர் ஆகிய மூன்று இளவரசர்களில் திருதராஷ்டிரனுக்கு கண் பார்வை இன்மையால் பாண்டு ஆட்சியை பொறுப்பேற்கிறான். தலைமுறையை கடந்து ஆட்சி பீடம் கைமாற வேண்டிய நிலையில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் முரண்பாடு தொடர்கிறது. அதன் உச்ச நிலையில் குருஷேத்திர போர் இடம்பெறுகிறது. இந்த போர் தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் இடம்பெறுகிறது. இக்களத்தில் இருந்தே பகவத்கீதை உருவாகிறது. மகாபாரதத்தில் கிருஷ்ணரின் வகிபங்கு முக்கியத்துவம் பெறுகிறது. இப்போர் உயிர்கள், உடைமைகள் உட்பட பேரழிவை ஏற்படுத்துகிறது. மகாபாரத கதையின் முதன்மை கதையம்சம் இதுவாயினும் இக்கதையில் பல கிளை கதைகள் உள்வாங்கப்பட்டுள்ளன. வாழ்வியலுக்கு பொருத்தமானதும் தேவையானதுமான தத்துவ கருத்துக்களையும் சமூக கோட்பாடுகளையும் இக்கதை வலியுறுத்துகிறது. இக்கருத்துக்களை வெளிப்படுத்தும் வகையில் அண்ணாவியார்களால் பாடல்கள் இசைக்கப்படும். பாடல்களுக்கு ஏற்ற தாளக்கட்டுடன் தப்பிசையும் சால்ராவின் ஆதிக்கமும் களத்தை கலகலப்பூட்டுவதாக அமையப்பெறும். அதற்கு ஏற்ற வகையிலான மதன் ரதியின் ஆடல் முறைமை நிகழ்வை களைகட்டச் செய்யும். லாவணி பாடல் முறைமையில் அமையும் ரசனைமிக்க இவ்வுரையாடலும் ஆட்டமும் மிக சுவாரஸ்யமானவை. உரையாடலுக்கேற்ற வகையில் தப்படிக்கப்படும். இச்சந்தர்ப்பத்தில் அடிக்கப்படும் அடியை லாவணி அடி என்பர். இவ்வடிக்கமைய ஆடப்படுகின்ற ஆட்டத்தை லாவணி ஆட்டம் என்பர். அவற்றுள் பின்வரும் பாடலை எடுத்துக்காட்டாக கூறலாம். தென்றல் ரதம் நான் எடுத்து பெண்ணே பெண்ணே அந்த தேவர் சபை போரேனடி கண்ணே கண்ணே. தென்றல் ரதம் நான் எடுக்க வேண்டாம் வேண்டாம் அந்த தேவர் சபை போக வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். செங்கரும்பு வில்லெடுக்க போறேன் போறேன் அந்த சிவன் மீது போர் தொடுக்க போறேன் போறேன். செங்கரும்பு வில்லெடுக்க வேண்டாம் வேண்டாம் அந்த சிவன் மீது போர் தொடுக்க வேண்டாம் வேண்டாம் என்றவாறு தொடர்கிறது. இவ்வாறான பாடல்களுக்கு ஆடும்போது அரங்கில் மதனும் ரதியும் வட்ட வடிவில் பரப்பை பயன்படுத்துகின்ற நிலை காணப்படும். இவர்களுக்கு ஏற்ற வகையில் அண்ணாவியார்களும் தப்பிசை கலைஞர்களும் மதன் ரதியினருக்கும் அருள் வரும்போது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக தயார் நிலையில் உள்ளவர்கள் அங்கம் வகிப்பார்கள்.
இவர்களுடன் முக்கிய பாத்திரமாக அறியப்படும் பபூன் பாத்திரத்தின் பங்கேற்பு முக்கிய அவதானத்திற்குரியதாக அமையப்பெறும். ரதி மதனிடையே இடம்பெறும் கருத்து மோதலுக்குரிய இடத்தில் இருவரையும் ஆற்றுப்படுத்தும் முனைப்புடனும் சபையோரை கவரும் வகையிலும் இப்பாத்திரத்தின் பங்கேற்பு சிறப்பு பெறுகிறது. அவ்வாறே காமன் நட்டது தொடக்கம் இறுதி வரை இப்பாத்திரத்தின் தொடர்புபட்ட வகையிலேயே காமன் கூத்து நடக்கும். மலையக அரங்கியல் முயற்சியில் பபூன் விசேடமான அவதானத்தை பெற்றுள்ளமையும் கவனத்திற்குரியதாகும். மூர்க்கமான நிலையை ஆற்றுப்படுத்தும் வகையில் பபூனின் உடல் மொழியும் ஆட்டமும் அமையும். சபையோரின் கவனத்தை வென்றதாக இது அமையப்பெறும். அவ்வாறே காமன் கூத்து வாத்தியார்களின் பாடல் முன்வைப்புகளும் இவ்விடயத்திற்கு துணை நிற்கின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும். தொடரும் தர்க்க நிலையில் மதன் அரிச்சந்திரனின் கதையை முன்வைத்து தன் ஆட்டத்தை தொடர்கிறான். தமிழர்களிடத்தே அரிச்சந்திரன் நாடகம் மீதான அவதானம் மிக நீண்ட காலமாகவே இருந்து வந்துள்ளது. தமிழ் அரங்கியல் வரலாற்றில் மிக முக்கிய தடத்தை பதித்த நாடகமாகவும் இந்நாடகம் விளங்குகிறது. இலங்கையில் நடிகமணி வைரமுத்து அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு பெயரை பெற்றுத்தந்த நாடகமாக அரிச்சந்திரன் மயான காண்டம் விளங்குகிறது. இது உண்மையின் முக்கியத்துவத்தையும் நேர்மையின் மகத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. இந்நாடகத்தில் அரிச்சந்திரன் தனது வார்த்தையை காப்பாற்றுவதற்காக பல இன்னல்களையும் நெருக்குதல்களையும் சோதனைகளையும் சந்திக்கிறான். அரிச்சந்திரன் இறுதி வரைக்கும் உண்மையே பேசுவேன் என சபதம் செய்கிறான். அரிச்சந்திரனது சத்தியத்தை சோதிப்பதற்காகவே விசுவாமித்திர முனிவர் பல சோதனைகளை செய்கிறார். அரிச்சந்திரன் தனது மனைவி மகனுடன் காட்டிற்கு அனுப்பப்படுகிறான். அரிச்சந்திரன் பிணம் எரிக்கும் இடத்தில் வேலைக்கு அமர்த்தப்படுகிறான். தனது மகனை இழக்கிறான். இறுதியில் முனிவரின் சோதனைகளில் வென்ற நிலையில் மீண்டும் தான் இழந்த ராஜ்யத்தை பெறுகிறான். தனது குடும்பத்தையும் பெறுகிறான். நகைச்சுவை, பாடல், நடனம், நடிப்புகளுடன் இந்நாடகம் காமன் கூத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும். இந்நாடகத்தின் நோக்கம் மக்களிடத்தே நல்லொழுக்கத்தினை வலியுறுத்துவதாகும். இந்நாடகமே காந்தியின வாழ்வியிலும் திருப்பு முனையை ஏற்படுத்தியமையை அவரது சத்திய சோதனை சரிதம் கொண்டு அறியலாம். அரிச்சந்திரனின் கரத்தாலே அவனது மனைவி சந்திரமதியின் தலை வெட்டப்படுகின்ற சட்டம் வருகையில் சிவனின் அருளால் சந்திரமதி காப்பாற்றப்பட்டு அரிச்சந்திரனுக்கு மறுவாழ்வு கொடுக்கப்படுகிறது. அவ்வகையில் தனது உயிர் விடயத்திலும் சிவன் எதுவித பாதிப்பு நிலையையும் ஏற்படுத்த மாட்டார் எனவும் மதன் குறிப்பிடுகிறான். தொடரும். நன்றி.